தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருமாவளவனுக்கு வந்த திடீர் ஞானோதயம், திருமாவளவனுக்கு வந்த திடீர் ஞானோதயம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திருமாவளவன் இந்த உலகத்துல இருக்காரா இல்ல வெளி உலகத்துல இருக்காரா அப்படிங்கிறதே தெரியல. என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்றைய தினம் திடீர் அறிக்கை வெளியிடுறாப்புல, தமிழ்நாட்டில் மது விலக்கை வலியுறுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் மது விலக்கை அமுல்படுத்த வேண்டும், தமிழ்நாட்டில் மது விலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாப்புல. நாலரை வருஷமா இங்க உங்க திமுக கூட்டணி தானே இருக்கீங்க, நாலரை வருஷமா திமுக கூட்டணியில தானே இருக்கீங்க, திமுக கிட்ட தானே ஒட்டுண்ணி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் அப்ப இந்த நாலரை வருஷமா வந்து திமுக என்ன பண்ணுதுன்னே உங்களுக்கு தெரியலையா? திமுக ஆட்சி எப்படி நடத்துதுன்னே தெரியலையா? ஆஹ் நான் முதலமைச்சர் ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட ஓடாது அப்படின்னு சொன்னாப்பிள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துச்சுல, இந்த நாலரை வருஷம் எத்தனை மதுபான கடைகள் திறந்திருக்காங்க? தெருவுக்கு தெரு மதுபான கடை. ஒரு வார்டுல ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது, ஒரு வார்டுல ஒரு பள்ளிக்கூடம் கிடையாது. ஆனா மூணு மதுபான கடைகள் திறந்திருக்காங்க. கியூபால போனீங்கன்னா தெருவுக்கு தெரு மெடிக்கல் காலேஜ். தமிழ்நாட்டுல தெருவுக்கு தெரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கிற மாதிரி கியூபால தெருவுக்கு தெரு மெடிக்கல் காலேஜ் இருக்கு. ஆனா இங்க தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடை. மதியம் பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கணும்னு சொல்றாங்க. ஆனா ஏழு மணிக்கே கடையை திறந்துக்கிட்டு சைடு வழிய சரக்கு வித்துக்கிட்டு இருக்கான் டாஸ்மாக் சூப்பர்வைசர். அது போக லைசன்ஸ் இல்லாத மதுபான கூடங்கள், திமுக காரவங்க லைசன்ஸ் இல்லாம காவல்துறைக்கு கமிஷன் கொடுத்துட்டு ஒரு ஒரு நகரத்துல பத்து இடங்கள்ல வந்து இருபது இடங்கள்ல வந்து லைசன்ஸ் இல்லாம மதுபான கூடங்கள் நடத்துனாங்க. இது வந்து திருமாவளவன் கண்ணுக்கு தெரியலையா? இந்த நாலரை வருஷமா தமிழ்நாட்டுல சாராயம் ஆறு மாதிரி ஓடுது, இது திருமாவளவனுக்கு தெரியலையா? நாலரை வருஷமா ஓடுறது தெரியலையா? இப்பதான் தெரியுதா? இந்த டாஸ்மாக் மதுவை குடிக்கிறனால என்னென்ன விளைவுகள் வருது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு இளைஞன் வேலைக்கு போயிட்டு மதியம் பன்னெண்டு மணிக்கு வர்றான், வந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு போய் தூங்குறான். சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்த உடனே டாஸ்மாக் கடையை போய் தேடி போறான். இது என்ன உடல்நலக்குறைவு ஏற்படுது? கிட்னி ப்ராப்ளம், கல்லீரல் ப்ராப்ளம், இதய பிரச்சனை, ஆண்மை கோளாறு, நரம்பு தளர்ச்சி, எல்லா பிரச்சனையும் உருவாக்குது. ஒரு மனித இனத்தையே வந்து அழிக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த மதுபான கடையை வந்து தெருவுக்கு தெரு திறந்து விட்டுருக்குது. குண்டு போட்டு கொல்லணுங்கிறது வந்து இனப்படுகொலைன்னு சொல்ல முடியாது, குடிக்க வச்சு கொல்றது ஒரு இனப்படுகொலை தான். இன்னைக்கு தமிழ் இனத்தை இலங்கையில வந்து குண்டு போட்டு கொன்னாங்க, ஆனா இங்கே குடிக்க வச்சு கொல்றாங்க, அதான் உண்மை. இன்னைக்கு திருமாவளவன் ஏதோ புதுசா எதையோ கண்டுபிடிச்ச மாதிரி தமிழ்நாட்டுல வந்து மதுவிலக்கை அமுல்படுத்தணும் அப்படிங்கிறார். கோவையில கூட்டு இளம்பெண், ஒரு இளம்பெண் கூட்டு ப பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப அந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையா விஸ்வரூபம் எடுத்த உடனே இப்ப என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமுல்படுத்தணும், நீங்க தானே கூட்டணி கட்சி, மு க ஸ்டாலினை சந்திச்சு தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமுல்படுத்தணும்னு சொல்ல வேண்டியதானே, கோரிக்கை வைக்க வேண்டியதானே, சட்டசபையில பேச வேண்டியதானே?
செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவிக்க வேண்டியதானே? ஒரு கண்டன அறிக்கை வெளியிட வேண்டியதானே? வலியுறுத்த வேண்டியதானே? ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்த வேண்டியதுதானே? ஏன் திருமாவளவன் செய்யல? இந்த நாலரை வருஷமா தூங்கிட்டு இருந்துட்டு இப்ப தேர்தல் வருது அப்படின்னு உடனே மதுவிலக்கை அமல்படுத்தணும் அப்படிங்கிறாரு. திருமாவளவனுக்கு திடீர் ஞானோதயம் எங்க இருந்து வருதுன்னு தெரியல. இவர் கட்சி எதுக்காக வேண்டி கட்சி நடத்துறோம் தெரியாமலே கட்சி நடத்துறாப்புல, அதான் உண்மை. சில பேர் கட்சி நடத்துவாங்க, கொள்கைக்காக வேண்டி கட்சி நடத்துவாங்க, கொள்ளையடிக்கிறக்காண்டி கட்சி நடத்துவாங்க. ஆனா திருமாவளவன் எதுக்காக வேண்டி கட்சி நடத்துறோம் தெரியாமலே கட்சி நடத்துறாப்புல.